உள்வட்ட கிரகங்கள், வெளிவட்ட கிரகங்கள், ஜாமக்கோல் வந்து அவ்வளோ துல்லியமாக உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். இதுதான் பிரசன்னம், இதுதான் துல்லியமாக இருக்கும், இதுதான் உங்கள் குலதெய்வம், இந்த இடத்துல இருக்குது, இதாங்க அதோடைய லொக்கேஷன் மேப் அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தில் நம்ம துல்லியமாக உறுதியோடு அவங்ககிட்ட சொல்லணும். நம்ம கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்போ நம்ம வேற கடவுளை சொல்லிடலாம், இது ஒருவேளை ஜாதகம் தப்பு போல, இல்லை பிரசனம் தப்பு போல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஜாதகம் தப்பு பண்ணலாம். ஏன்னா ஜாதகத்துல வந்து விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது சந்திரன், கதிங்கிறது சூரியன், இந்த மூணுமே அவங்க மாற்றி வச்சிருக்கலாம் எழுதுறவங்க. ஜாதகம் தப்பா போயிடலாம். ஆனால் பிரசன்னம். வணக்கம். குலதெய்வ அருள் எந்த ஒரு ஜாதகத்திலுமே பார்த்த உடனே இந்த ஜாதகருக்கு குலதெய்வ அருள் இருக்கா இல்லையா, இவருக்கு குலதெய்வம் தெரியுமா தெரியாதா, குலதெய்வம் தெரியாம தேடிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாக சொல்ல முடியும். உங்க ஜாதகம் தான் உங்களை பத்தி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்குமான ஒரு தரவுகளை. அப்போ ஒரு ஜாதகர் வந்து எப்போ அவருக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் கிடைக்க போகுதோ அப்பதான் அவர் குலதெய்வத்தை தேடுவார். எத்தனையோ பேர் குலதெய்வம் தெரியும். நான் எப்பவுமே சொல்றது தான், ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறதுக்காக அதோட அருமை தெரியாமல் வாழ்ந்துடக்கூடாது. நம்மகிட்ட இருக்கும்போது அது அருமை தெரியாது. அதே விஷயம் இல்லாமல் தேடிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதோட அருமை தெரியும். பல பேருக்கு குலதெய்வம் தெரியும், ஆனால் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போகிறதே கிடையாது. அந்த கிரகம் அவங்களுக்கு போக விடலை அப்படிங்கிறத தாண்டி போகணுங்கிற எண்ணமாக இருக்கணும். ஏன்னா பலருக்கு இங்கே குலதெய்வம் தெரியாது. அவங்க குலதெய்வம் தெரியாம தாயை தொலைச்சிட்டு நிற்கிற ஒரு குழந்தை அந்த தாயை எப்படி தேடுமோ அது போல தேடிக்கிட்டு இருப்பாங்க. குலதெய்வத்தோட அருள், அவங்க குலத்துடைய தெய்வத்துடைய அருள் எப்ப கிடைக்கணுங்கிற விதி அந்த ஜாதகருக்கு இருக்கும், அப்பதான் அவரு தன் குலதெய்வம் எது அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக தேட ஆரம்பிப்பார். அவர் தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதும் அந்த ஜாதகத்துல வந்து நம்ம பரிபூர்ணமாக உணர முடியும். சார், உங்க குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எப்படியாவது என் குலதெய்வத்தை மிக துல்லியமாக கண்டுபிடிச்சிட்டா இந்த பிறப்புடைய அர்த்தமே எனக்கு நிறைவேறிடும் சார் அப்படின்னு கண் கலங்கி சொன்னவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு குலதெய்வம் எங்கே ஒளிஞ்சிருக்கு, அந்த குலதெய்வம் எது, அவங்களுக்கான குலதெய்வம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலமாக அவங்ககிட்ட இருந்தே சில விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். அந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்மக்கிட்ட எந்த நேரத்தில் எந்த நொடியில் நம்மக்கிட்ட அந்த குலதெய்வத்தை பற்றி கேட்குறாங்க, இல்லை எந்த முகூர்த்தத்தில் வந்திருக்காங்க, அன்றைய தேதியில் கோச்சார கிரகங்கள் எங்கே இருக்குது, அவங்க கேள்வி கேட்ட நேரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, உள்வட்ட கிரகங்கள் வெளிவட்ட கிரகங்கள், ஜாமக்கோல் வந்து அவ்வளோ துல்லியமாக உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். இப்போ ஒரு ஜாதகர் அவங்க வந்து நாமம் போடக்கூடிய வகுப்பை சேர்ந்த ஒரு ஜாதகர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல்ல வந்து நாமம் இல்லாமல் சைவத்தை சேர்ந்த ஒரு கடவுள் காட்டுது. இப்போ அவர் கொடுத்த தரவுகள் அதன் அடிப்படையில் நம்ம ஜாமக்கோல் போட்டு பார்க்கும்போது அவர் சொன்ன அடையாளங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேற ஒரு தெய்வம் காட்டுது. எப்பவுமே நம்ம குலதெய்வம் கண்டுபிடிக்கும் போது அந்த பிரசன்னத்தின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம வந்து அந்த பிரசன்னத்தை வந்து நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் ஒவ்வொரு விஷயமா சொல்ல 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 அவர் அப்படியே வியந்து போறார். உங்க தகப்பனார் பேர் கண்டிப்பா முருகன் பெயரோட இருக்கும். உங்களுடைய தாயார் பேர் வந்து அம்பாள் பேரா இருக்கும். உங்களுடைய பாட்டனார் பேர் நிச்சயமாக பெருமாள் பேர் கொண்டிருக்கும். இந்த மூன்றே விஷயங்கள் தான் சொன்னேன். அப்ப சைவ கடவுளுடைய பேரும் உள்ள இருக்கு, வைணவ கடவுளுடைய பேரும் உள்ள இருக்கு. நீங்க கண்டிப்பா இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு இடம்பெயர்ந்து வந்தவர்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவரால் அந்த ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா இந்த குலதெய்வத்தின் பொருட்டு நிறைய அவர் செலவுகள் செஞ்சிருக்கிறாரு, நிறைய போராடி இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அவர் வந்து டிசம்பர் ஆயிட்டே இருந்திருக்காரு. இறுதியா தான் என்னுடைய இடத்துக்கு வந்து அவர் குலதெய்வத்தை வந்து கேட்க வர்றாரு. இவரும் வந்து ஏதோ ஆண் தெய்வம் பெண் தெய்வம், அது அங்க போங்க இங்க போங்க, அதை பிடிச்சிக்கோங்க இதை பிடிச்சிக்கோங்கன்னு ஏதோ ஒரு மேம்போக்காக தான் நமக்கு சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் வந்து ஜாதகம் கேட்கிறார். அப்ப ஜாமக்கோல் பிரசனம் போட்டு பார்க்கும்போது கவிப்பு, ஆருடம் இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, சரி உங்களுடைய குலதெய்வம் வந்து சேலத்துல இந்த அம்பாள் அப்படின்னு நான் சொல்றேன். அவர் சேலமே கிடையாது, அவருடைய ஊரே சேலம் கிடையாது. அப்ப அவர் கொடுத்த தரவுகளுக்கு முற்றிலும் மாறுபட்டு இல்லை சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயம் காட்டுது. உடனே நம்ம வந்து நம்ம போட்ட பிரசனம் தப்பா, இல்ல அவர்கிட்ட இது எப்படி சொல்றது இப்படிங்கிற எந்த ஒரு தயக்கமுமே நமக்கு இருந்துடக்கூடாது. நாம ஒரு கலையை கத்திருக்கோம், கடவுள் நமக்கு அந்த கலையை வந்து நமக்கு வந்து அனுகிரகமா கொடுத்துருக்கு. இதுதான் பிரசன்னம், இதுதான் துல்லியமா இருக்கும், இதுதான் உங்க குலதெய்வம், இந்த இடத்துல இருக்கு, இதாங்க அதோடைய மேப், லொக்கேஷன் மேப் அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகத்துல நம்ம துல்லியமா உறுதியோட அவங்ககிட்ட சொல்லணும். வந்தவர் கொடுத்த தரவுகளுக்கும் இல்லை அவருடைய பேரு, அவருடைய ஊரு, அவருடைய அப்பா அம்மா பேரு, இதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம செய்யும் போது இங்க வந்த விஷயம் முற்றிலும் மாறுபட்டு இருக்கும்போது இதை எடுத்து சொல்றேன். அப்ப அவர் நம்பணும் இல்லையா, உங்க வீட்டுல இந்த காலகட்டத்துல ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு அவர் அந்த மாதம் டேட்டு கிழமை முதற்கொண்டு சொன்ன உடனே இல்லைங்கன்னு சொல்லிட்டார். சரி, இல்லை, அவருக்கு என்ன தோணுதுன்னா, சரி இதை சொல்லிட்டாரு, இன்னொன்னு சொல்றாரான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இல்லைன்றார். ஏன்னா நான் சொன்ன விஷயம் எதுவுமே வந்து அவர் கொடுத்த தரவுக்கு மாறுபட்டு இருக்கின்றப்போ நாம இல்லைன்னு சொல்லிட்டாரா, அட்லீஸ்ட் அவர் மாத்தி சொல்றாரான்னு அவர் செக் பண்றாரு இல்லைங்களா. சரி ஓகே, அப்பவும் நாம வந்து மனம் தளராம ஒருவேளை அவருக்கு தெரியாம இருந்திருக்கலாம் இந்த நிகழ்ச்சி அப்படின்ற மனப்பான்மை தான் இருக்கணுமே தவிர, ஐயோ இவர் சொன்ன தரவுகளுக்கும் இங்க இல்லை, நம்ம கேட்டதுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்ப நம்ம வேற கடவுளை சொல்லிடலாம், இது ஒருவேளை ஜாதகம் தப்பு போல இல்லை பிரசனம் தப்பு போல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஜாதகம் தப்பு பண்ணலாம். ஏன்னா ஜாதகத்துல வந்து லக்னம் இருக்கிறத மாற்றி வச்சிருக்கலாம், சந்திரன் இருக்கிறத மாற்றி வச்சிருக்கலாம், விதி மதி கதி மூணுமே மாற்றி இருக்கலாம். விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது சந்திரன், கதிங்கிறது சூரியன், இந்த மூணுமே அவங்க மாற்றி வச்சிருக்கலாம் எழுதுறவங்க. ஜாதகம் தப்பா போயிடும். ஆனால் பிரசன்னம் அவர் வந்து எங்கிட்ட பேசுற நிமிஷத்துக்கான பிரசனங்கிறது அது நம்ம போடுறது தானே, அதில் எப்படி மாற்றம் வரும்? அதனால தான் குலதெய்வத்துக்கு வந்து அவங்க ஜனனகால ஜாதகத்தை விட ரொம்ப துல்லியமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது வந்து அன்றைய நேர அந்த க்ஷணத்துக்கான பிரசன்னம் தான் அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு நமக்கு பேருதவியாக இருக்கும். நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்ட நேரத்துக்கான பிரசன்னம் இதுதான், இந்த பிரசனம் மாறாது, இது துல்லியமாக இருக்கும். இந்த பிரசன்னம் இந்த நேரத்துக்கான பிரசனத்துக்கு இதுதான் உங்க தெய்வம், இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு மறுபடியும் ஆணித்தரமா சொல்றேன். அடுத்து அந்த மரணம் நிகழ்ந்தப்போ இவர் எங்க இருந்தார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் சரண்டர் ஆகிறார். ஐயா நடந்தது உண்மைதான், அவங்க வந்து நீங்க சொன்னபடியே நீரில் மூழ்கி தான் இறந்தாங்க.
அந்த நேரத்தில் நீங்கள் சொன்ன அந்த ஊரில் தான் நான் இருந்தேன். அவங்க மரணத்துக்கு அப்புறம் தான் குலதெய்வம் கண்டுபிடிச்சிருந்தோம்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்காதே அப்படின்னு நான் ரொம்ப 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 தீவிரமாக தேட ஆரம்பித்தேன். அந்த ஒரு அல்பாயுசு, அந்த ஒரு மரணம் தான் வந்து என்ன இது வரைக்கும் அறியப்படாமலே இருக்குதே இந்த குலதெய்வம், இதுக்கு எத்தனை முயற்சி எடுத்தாலும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடணும்னு நான் வெறி கொண்டு தேட ஆரம்பித்தேன். அங்கே ஆரம்பித்த பயணம் எத்தனையோ இடங்கள் கடந்து உங்கள் இடத்துல வந்து உங்ககிட்ட தான் நான் நிறைவடைஞ்சிருக்குன்னு நம்புறேங்க ஐயா அப்படின்னு அவர் சொல்றார். அப்போது அந்த மரணமும் உண்மை, அது நிகழ்ந்ததும் உண்மை, அந்த நேரத்தில் அவர் எங்கே இருந்தாலும் சொன்னதும் உண்மை. இது எல்லாமே நேர்கோட்டில் பயணிக்கும் போது தான் நான் சொன்ன தெய்வம் வந்து உண்மைங்கிறத நம்புறேன். அதுக்கப்புறமா அவங்க முப்பாட்டன் பேர், அவங்க பாட்டன் பேர், அவங்களுடைய தாத்தா பேர் எல்லாமே எடுத்து கொடுத்து அவர்களுடைய தாயார் வழியிலிருந்து பொண்ணு எடுத்து இவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது, இதெல்லாம் யாருக்குமே தெரியாத ரகசியங்கள் சார், இது எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்போது, சார் இன்னும் கூட தெளிவாக சொல்கிறேன், பெண்ணோட வயது அதிகமாகவும் ஆணோட வயது கம்மியாகவும் நீங்கள் திருமணம் செஞ்சுருக்கீங்களா உங்கள் ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லும்போது, என்னோட தம்பிக்கு அப்படி தான் சார் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், என் லவ் மேரேஜ், தம்பியோட என் தம்பி சம்சாரம் வந்து வயதில் மூத்த பொண்ணு அப்படின்லாம் சொல்லும்போது இத்தனை தரவுகள் நம்ம திரட்டி அவரை நம்ப வைக்கணும் இல்லையா? ஏன்னா இதுதான் உங்க திறவுகோல், இதுதான் உங்க சாவி, இதுதான் உங்க குலதெய்வம்னு சொன்னாலும் அவங்க கடந்து வந்த மனவேதனையின் பொருட்டு அவங்க அதை நம்பக்கூடிய இடத்துல, உடனடியாக நம்பக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப இத்தனை விஷயங்களை சொல்லி நம்பி அவங்க வந்து அதை நம்ம எடுத்து கொடுக்கும்போது அதை அவங்க நம்பி எடுத்துட்டு போய் அந்த ஸ்தலத்துல போய் அந்த குறிப்பிட்ட நாளில் போய் அவங்க வழிபடும் போது அவங்க எத்தனையோ கோயில் போயிருப்பாங்க. ஆனா அவங்கள நம்ம கண்டுபிடிச்சு எடுத்து கொடுத்து இதுதான் உங்க குலதெய்வம், இந்த இடத்துல இந்த இந்த சந்தில இந்த இடத்துல தான் உங்க குலதெய்வம் இருக்கு, அந்த கோயிலுக்கு போங்க, இத்தனை மணிக்கு போங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்க பிறந்ததுலேருந்து எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இந்த கோயில், இந்த குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அவங்க அனுபவிக்கிற அந்த வைப்ரேஷனே வேறையா இருக்கும். அது அவ்வளோ பெரிய ஆனந்தத்தையும் அவ்வளோ பெரிய உணர்ச்சி புலம்பாகவும் கண் கலங்கி அப்படியே மெய் சிலிர்த்து கை நடுங்கி அப்படியே எடுத்து கை கூப்பி வணங்கும் போது, தாயே அப்பா நான் உன்னை தேடி வந்துட்டேன் அப்படின்ற உணர்வில் வந்து அவங்க வந்து வணங்குவாங்க. அதை அந்த நபர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னார், நான் இந்த இடத்துக்கு இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, இந்த இடத்துல என்னோட முன்னோர்கள் இருக்கிறதாக நான் உணர்றேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவருடைய முன்னோருடைய பெயரே அந்த கல்வெட்டுல இருந்தது. அதை பார்த்துட்டு தான் அவர் மெய் செலுத்தி போயிட்டார். இதுதாங்க என் கோயில் அப்படின்னு வந்து அதுக்கப்புறமா அவருடைய குடும்பத்தார் பூரா அங்கே போய் பொங்கல் வைத்து வழிபட்டு இப்போ தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பொங்கல் டைம்ல கூட, தை மாசத்துல கூட அவங்க வந்து அங்கே போய் பொங்கல் வச்சு வழிபட்டு இப்போ அவங்க குடும்பத்துல இருந்த பல பிரச்சனைகள் அந்த கோயிலில் போய் அவங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா படிப்படியாக அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி அவங்க நல்ல செல்வ வளமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குலதெய்வத்தை வழிபட்டா நிச்சயமாக உங்கள் பொருளாதார நிலை உயரும். ஸோ அதெல்லாம் கண்கூடாக பார்த்துருக்காங்க. ஸோ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில தரவுகள் தேவை உங்கள்கிட்ட இருந்து. அது மட்டும் இருந்தாலே போதும். அந்த சில விஷயங்கள் இருந்தாலே மிக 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 துல்லியமாக உங்களுடைய குலதெய்வம் இதுதான், இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் போய் வழிபட்டால் அதோடைய உணர்வை நீங்கள் உணர முடியும், அந்த குலதெய்வத்தோட அருளை நீங்கள் பரிபூர்ண பெற முடியும்ன்றதை நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். அதுக்கு ஜாமக்கோல் பிரசன்னம் மிகப்பெரிய பேருதவி. நன்றி.